குடிகார தமிழனாய் சாராய கடையில் இடம் பிடிப்பது, குடியில் இடுங்கி சிவந்த கண்களுடன் திரிகிறார்கள். கல்யாணத்திற்கும் குடி, கருமாதிக்கும் குடி.
குடிகெடுக்கும் அரசிடம் கெஞ்சாதே, அடிக்க வரும் போலீசுக்கு அஞ்சாதே, மூடு கடைய அடையவன் வருவான் பாப்போம்.
துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்சான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். அனைவருக்கும் வணக்கம். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. இல்லை, மது வீட்டுக்கு உயிருக்கு மட்டும் கேடு, நாட்டுக்கு நல்லது. வீர தமிழனாய் சரித்திரத்தில் இடம் பிடிப்பது அந்த காலம். குடிகார தமிழனாய் சாராய கடையில் இடம் பிடிப்பது இந்த காலம். ஒரு குழந்தையின் நேரடி ரோல் மாடல் பெற்றோர்களே. நம்பிக்கையை, உழைப்பை, முயற்சியை, ஒழுக்கத்தை, நேர்மையை, ஒற்றுமையை, தியாகத்தை, ஈரத்தை, வீரத்தை, உதவும் மனப்பான்மையை, கீழ்ப்படிதலை என்ன நல்ல பண்புகளை தந்தையிடம் இருந்துதானே கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்று பெரும்பாலான தந்தைகள் எப்படி இருக்கிறார்கள்? எப்படி வீட்டிற்கு வருகிறார்கள்? தள்ளாடி கொண்டு வருகிறார்கள், பொய் பேசுகிறார்கள், அலங்காரமாக வீட்டுக்கு வருகிறார்கள், வீட்டிலேயே திருடுகிறார்கள், அடித்து பிடுங்குகிறார்கள், குளிக்காமல் அழுக்காய் இருக்கிறார்கள், அழுக்காய் திரிகிறார்கள், நேரமாகி வீட்டுக்கு வருகிறார்கள், சில சமயங்களில் வருவதே இல்லை. குடியில் இடுங்கி சிவந்த கண்களுடன் திரிகிறார்கள். கல்யாணத்திற்கும் குடி, கருமாதிக்கும் குடி. முன்பெல்லாம் கோயில்களிலும் பேருந்து நிலையங்களிலும் தான் பிச்சைக்காரர்களை பார்க்க முடியும். ஆனால் இன்று நம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுக்கடை வாசல்களிலும் சில பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மது பிச்சைக்காரர்கள். பிச்சை எடுத்தாவது குடிக்கிறார்கள். குடித்தல் நன்றே, குடித்தல் நன்றே, பிச்சை பொய்யினும் குடித்தல் நன்றே குடிக்கிறாங்க. இன்று கணையம் கல்லீரல் வீங்கி பார்வை சுருங்கி பாதி மனிதனாய் அலைபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஒரு தனி மனிதன் தள்ளாடும் போது ஒரு குடும்பம் தள்ளாடுகிறது. ஒரு குடும்பம் தள்ளாடும் போது ஒரு சமூகம் தள்ளாடுகிறது. ஒரு சமூகம் தள்ளாடும் போது ஒரு நாடே தள்ளாடுகிறது. அப்படி ஒரு தள்ளாட்ட நோயால் நம் நாடு சிதைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. தீபாவளி மது விற்பனை நானூறு கோடியை ஒரே நாளில் எட்டியது என்று எழுதுகின்றனர் பத்திரிகைகள். இது நமக்கு பெருமையா? மிகப்பெரிய அவமானம், கேவலம், வெட்கக்கேடு.
கேடு. குடிப்பதை குற்றம் என்று உரக்கச் சொன்ன வள்ளுவன் உதித்த மண் இன்று குடியால தள்ளாடுகிறது, காப்பாற்ற ஆள் இல்லாமல் அல்லாடுகிறது. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசு குடியினால் குடித்த வருமானம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி. அது படிப்படியாக வளர்ந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியை எட்டியுள்ளது. இது நம் நாட்டை நம் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லுமா? கடை கோடியில் வாழும் சாதாரண குடிமகனுக்கும் எந்த நாட்டில் கல்வியும் மருத்துவமும் பாரபட்சமின்றி கிடைக்கிறதோ அந்த நாடுதான் வாழ்வதற்கு தகுதியானது. ஆனால் இங்கு மதுதான் பாரபட்சமின்றி கிடைக்கிறது. இனி மதுவே இல்லாத ஒரு புதிய தலைமுறை உருவாக்குவதுதான் உடனடி தேவை. அதற்கு நமக்கு தேவை சுயநலமற்ற அரசியல். அரசியல் அசிங்கமானால் ஒரு நாடே அசிங்கமானதாக தான் அர்த்தம். என்னோடு வாருங்கள் தோழர்களே, எல்லோரும் இறங்கி சாக்கடையை சுத்தம் செய்வோம். நம் எதிர்காலத்தை தீர்மானிக்க, நமக்கான உலகத்தை உருவாக்க அனைத்து மக்களும் குடியிலிருந்து விடுபட. நன்றி, வணக்கம்.
அரசாட்சியை உனது கையிலெடு, ஜனநாயகம் அதுதான் உணர்ந்திடு.